என் எஸ் கிருஷ்ணன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எட்டாம் ஆண்டு குமரி மாவட்டத்தில் பிறந்தார் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன். வறுமையின் காரணமாக நாடக குழுக்களில் தின்பண்டங்களை விற்ற சிறுவன்தான் பின்னாளில் தமிழ்நாட்டையே தன்பால் வசியப்படுத்திய மகா கலைஞன் கலைவாணர் என் எஸ் கே ஆனார். காந்தியவாதியும் பகுத்தறிவுவாதியுமான கலைவாணர் அறிஞர் அண்ணாவின் கதை வசனத்தில் நடித்தார். பின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு தமிழ்நாடு தேர்தலின் போது அண்ணாவிற்காக பிரச்சாரம் மேற்கொண்டார். அந்த தேர்தலில் மாபெரும் வெற்றியும் பெற்றார் அறிஞர் அண்ணா. சிரிப்பு மொழியில் சீர்திருத்த சிந்தனைகளை தூவிய கலைவாணர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு இயற்கை எய்தினார். அவரது நினைவாகவே சென்னையில் உள்ள அரசு அரங்கத்திற்கு கலைவாணர் அரங்கம் என பெயர் சூட்டியிருக்கிறது தமிழ்நாடு அரசு. சென்னையில் இவரின் பெயரில் சாலையும் உள்ளது. மேலும் சென்னை தியாகராயா நகரில் கலைவாணர் சிலையும் அமைக்கப்பட்டுள்ளது. வெற்றி பெற்ற அண்ணாவின் படத்தை திறந்து வைத்த நிகழ்வுதான் கலைவாணரின் கடைசி நிகழ்ச்சி. திமுக தகவல் தொழில்நுட்ப அணி கொண்டாடும் திராவிட மாதம்.